என்னடா இது, அரிசி சாப்பிட்டா ரத்த சோகை வரும்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த அம்மா என்ன புதுசா அரிசி சாப்பிட்டா ரத்தம் ஊறுன்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, அதுதான் இது ரத்தசாலி அரிசி. பாருங்க எவ்வளவு அழகா பேர் வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு பொருள்ல ஒரு விஷயம் ஒரு சத்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம ஈஸியா செக் பண்ணிடலாம். லேப் டெஸ்ட் கொடுத்துட்டா போதும். அதுல என்ன சத்து எத்தனை பர்சன்டேஜ்ல இருக்கு, அதனால என்ன பெனிஃபிட்ஸ் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி என்னங்க டெஸ்ட் பண்ண முடியும்? நம்மளோட முன்னோர்கள் இந்த அரிசியை சாப்பிட்டு அனுமான ரீதியா ரத்தம் ஊறுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு எவ்வளவு அழகா பேர் வச்சிருக்காங்க பாருங்களேன். ரத்தசாலி அருமை தானங்க. நம்ம முன்னோர்கள் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குங்க. அந்த மாதிரிதான் இந்த மாதிரியான பாரம்பரிய அரிசிகளுக்கு பேர் வச்சதுலயும் பாத்தீங்கன்னா பார்த்து பார்த்து வச்சிருக்காங்க. பிளஸ் அதுக்கு பின்னாடியும் நிறைய சுவாரஸ்யங்களும் இருக்கு. அந்த வகையான சுவாரஸ்யங்களை நம்ம வர்ற பதிவுகள்ல பார்க்கலாம். இந்த ரத்தசாலி பத்தி நீங்க இன்னுமே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த ரத்தசாலியோட பெனிஃபிட்ஸ் என்ன, இதோட நியூட்ரிஷனல் வேல்யூ கண்டென்ட் என்ன, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா போய் பாருங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. நன்றியுடன் நான் கோமதி ஃப்ரம் தென்றல்ல இருந்து.